ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Sagaya Academy. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பகடைகள் சம் தான். ஆல்ரெடி இதில் வந்து ஒரு வீடியோ பார்த்துருக்கோம். ஒரு பகடையை உருட்டு உருட்டுற கொஷினை பார்த்துருக்கோம். இது வந்து இரண்டு பகடைகளை உருட்டும் போது எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க அந்த மாதிரி கொஷின்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி பகடை கணக்குகளை மொத்தமாகவே இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னாவே இதில் எப்படி கேட்டாலும் இதனோட ஆன்சர் கண்டிப்பாக நீங்கள் போட்டுடலாம். குரூப் டூவாக இருந்தாலும் ஃபோராக இருந்தாலும் ஒன்னாக இருந்தாலும் இந்த பகடைகள் சம் இல்லாத கொஷின்ஸே கிடையாது. ஸோ கம்பல்சரி இந்த மெத்தடை பார்த்துக்கோங்க. ஏன்னா Roman letter four group four சிலபஸில் ரோமன் லெட்டர் ஃபோரில் பகடைன்னு ஒரு ச டாபிக் தனியாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட், பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். இரண்டு பகடைகளை ஒரே நேரத்தில் உருட்டப்படுகின்றன. இரண்டு முகங்களிலும் ஒரே எண் கிடைப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ நம்ம பரமபதம் விளையாடும் போது பார்த்துருப்போம், டைஸ் உருட்டும் உருட்டுவோம் இல்லையா, அது எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா இப்படி தானே இருக்கும். அதில் மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஆறு ஃபேஸ். இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, மொத்தமாக ஆறு ஃபேஸ் இருக்குது. ஒரு பகடை உருட்டுனா ஆறு ஃபேஸு. அப்போ ரெண்டு பகடைனா அதில் ஒரு ஆறு இருக்கும் இல்லையா, ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் அப்போது ஆறு இன்ட்டு ஆறு தேர்ட்டி சிக்ஸ் வாய்ப்புகள், மொத்த வாய்ப்புகள் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இருக்கும். மொத்த வாய்ப்புகளை கீழே போட்டுக்கோங்க. அவங்க என்ன கொஷினில் கேட்டிருக்காங்களோ அதோட வாய்ப்புகளை மேலே போட்டுக்கோங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, இரண்டு முகங்களிலும் ஒரே மாதிரி நம்பர். அப்போ ரெண்டு டைஸ்லேயும் ஒரே நம்பர் கிடைக்கணும். எப்படி? இதில் ஒன்று விழுந்தால் அதுலேயும் ஒன்று விழணும், இதில் ரெண்டு விழுந்தால் அதுலேயும் ரெண்டு விழணும். அப்போது மொத்தமாக இதில் ஆறு இருக்குது, மூணு நாலு அஞ்சு ஆறு. இதுலேயும் ஆறு வாய்ப்பு இருக்குது இல்லையா, மூணு நாலு அஞ்சு ஆறு. அப்போ இதில் ஒன்று விழுந்தால் இதுலேயும் ஒன்று விழணும், இதில் ரெண்டு விழுந்தால் இதுலேயும் ரெண்டு விழணும், மூணு விழுந்தா அப்போ மொத்தமாக எத்தனை வாய்ப்பு, ஆறு வாய்ப்பு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வாய்ப்புகள். அப்போது மேலே ஆறு வாய்ப்புகள், கீழே ரெண்டு டைஸ் உருட்டுறதுனால ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்புகள். ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணுங்கள். ஒரு ஆறுக்கு ஒரு ஆறு கேன்சல் ஆகுது. அப்போ எத்தனை வாய்ப்பு இருக்கு, என்ன ஆன்சர் வருது, ஒன் பை சிக்ஸ். அப்போ ஆன்சர் ஒன் பை சிக்ஸு. புரியுதுங்களா? புரியலன்னா அடுத்தடுத்த சம்ஸ் பாருங்கள், புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இரு பகடைகள் உருட்டும் போது முக எண்களின் கூடுதல் பனிரெண்டான கிடைப்பதற்கான நிகழ்தகவு. இது டூ தௌசண்ட் நைன்டீன் குரூப் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, விஏஓ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இரண்டு பகடைகளை உருட்டும் போது நமக்கு மொத்த வாய்ப்பு என்ன, மொத்த வாய்ப்பு என்ன நம்ம சொன்னோம், மொத்த வாய்ப்பை கீழே போடணும். அதில் ஆறு வாய்ப்பு, இதில் ஆறு வாய்ப்பு, ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் முப்பத்தி ஆறு வாய்ப்பு. அப்போ முப்பத்தி ஆறுன்னு போட்டுக்கலாமா, முப்பத்தி ஆறு வாய்ப்பு. ஓகேங்களா? அவங்க என்ன கேட்டிருக்காங்க, கூடுதல் பனிரெண்டாக வரணும். அந்த நம்ம டைஸ் உருட்டும் போது ரெண்டு டைஸ்லேயும் இதுலேயும் ஆறு வரணும், இதுலேயும் இதுலேயும் வர்றதை கூட்டினா நமக்கு டுவெல்னு வரணும். ஓகேங்களா? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இதுலேயும் மேக்ஸிமம் ஆறு தான் இருக்குது, இதுலேயும் மேக்ஸிமம் ஆறு தான் இருக்குது. அப்போ ஆறு ப்ளஸ் ஆறு கூட்டினாவே நமக்கு பன்னெண்டு தான் கிடைக்கும். இதுக்கு கீழே நம்ம கூட்டினா நமக்கு இது பன்னெண்டை விட கம்மியாக தான் கிடைக்கும் இல்லையா? அப்போது நமக்கு இருக்கிறதே ஒரு சான்ஸ் தான், ஒரு சான்ஸ் தான் இல்லையா? நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு பகடையில் வந்து அஞ்சுன்னு வச்சுப்போம், செகண்ட் பகடையில் வந்து ஆறுன்னு வச்சுப்போம். இப்போ இதை கூட்டினா என்ன வரும்? பதினொன்று தான் கிடைக்கும். மேக்ஸிமம் சிக்ஸ் சிக்ஸ் கூட்டினா தான் டுவெல் கிடைக்கும். அப்போது மேக்ஸிமம் வாய்ப்பு என்னென்னா ஒன்று. அப்போது ஒன் பை சிக்ஸ் அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டும் போது கிடைக்கும் முக எண்களின் கூடுதல் நாலுக்கு சமமாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஓகே, ரெண்டு பகடை உருட்டுறாங்க. ஃபஸ்ட்டு எப்போவுமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரெண்டு பகடை நிகழ்தகவு. ஸோ ரெண்டு பகடைனா என்ன? மொத்த வாய்ப்பை கீழே போட்டுக்கோங்க. மொத்த வாய்ப்பு கீழே ரெண்டு பகடைனா ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்புகள் கிடைக்கணும். இதில் ஆறு இதில் ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்புகள் கிடைக்கணும். அவங்க என்ன கேட்டிருக்காங்க மேலே? நாலுக்கு சமம்னா இந்த பகடையிலையும் ஒரு பகடையிலையும் இந்த ஒரு பகடையில் ரெண்டு பகடையிலும் விழுறத நம்பரை கூட்டினா நமக்கு நாலுன்னு கிடைக்கணும். அது எத்தனை வாய்ப்புன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பகடையில் ஏதாவது ஒரு எண்ணு விழுதுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பகடையில் ஏதாவது ஒரு எண்ணு விழுது, ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு நாலுன்னு வரணும். இப்போ நீங்கள் ரெண்டாவது பகடையில் ஹையஸ்ட்டு வேல்யூவாக எடுத்துக்கோங்க. இப்போ கூட்டினா நாலு வர்ற மாதிரியான வேல்யூ ஹையஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நாலு வரணும், நாலுக்கு கீழே இருக்கிற நம்பர் மூணு, இருக்கிறதுலே ஒன்று ரெண்டு மூணு தான் பெரிய வேல்யூ. இங்கே வந்து என்ன கூட்டிக்கலாம்? ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும்? நாலுன்னு கிடைக்கும். அப்போ இது ஒரு வாய்ப்பு. ஓகேங்களா? இது ஒரு சான்ஸு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற டைஸில் வந்து ஒன்று கூட்டிக்கோங்க. ஒன்று கூட்டினா என்ன வரும்? ரெண்டுன்னு வரும். ரெண்டாவதாக உருட்டின டைஸில் ஒன்று கம்மி பண்ணிக்கோங்க. கம்மி பண்ணிக்கினா என்ன வரும்? ரெண்டுன்னு வரும். ஃபஸ்ட்டு இருக்கிறதுல ஒன்று கூட்டிக்கணும், ரெண்டாவதாக எடுத்ததில் ஒன்று மைனஸ் பண்ணிக்கணும். இதை டிக் இன்க்ரீஸ் பண்ணணும், இதை டிக்ரீஸ் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், அடுத்தது இது முடிஞ்சது. இப்போ இதில் பாருங்கள், இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வரும்? இன்க்ரீஸ் பண்ணால் மூணுன்னு வரும். இதில் டிக்ரீஸ் பண்ணால் ஒன்றுன்னு வரும். இப்போ நம்ம ஃபஸ்ட் எடுத்தோம் இல்லையா, ஒன்று கமா மூணுன்னு, இங்கே மூணு கமா இதனோட நேர் ஆப்போசிட் வந்துச்சுன்னா அவ்வளோதான், இதனோட சான்ஸ் முடிஞ்சதுன்னு அர்த்தம்.
மூ மொத்தமாக மூணு சான்ஸ் தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒன்று கம்மா மூணுன்னு எடுத்தோம், கடைசியாக நமக்கு மூணு கம்மா ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ இதனோட சான்ஸு முடிஞ்சது. அப்போ மூணு வாய்ப்புகள் தான் இருக்குது. இதை கூட்டினா ஒன்று ப்ளஸ் மூணு நாலு, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு, மூணு ப்ளஸ் ஒன்று நாலு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் எது கூட்டினாலும் நாலுன்னு வராது. ஓகேங்களா? அப்போ எத்தனை வாய்ப்பு மொத்தம்? மூணு வாய்ப்பு. அப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். ஒரு மூணு மூணு, பன்னெண்டு மூணு முப்பத்தி ஆறு. அப்போது ஒன் பை டுவெல் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? புரியுதா? நெக்ஸ்ட் சம் போகலாம். இரண்டு பகடைகள் உருட்டும் போது கிடைக்கும் முக எண்களின் கூடுதல் எட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு காண்க. லாஸ்ட் சம் வந்து நாலாக இருப்பதற்கான நிகழ்தகவு, இதில் எட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ ஒரு பகடையை உருட்டும் போது நமக்கு ஆறு வாய்ப்பு மொத்தமாக, ரெண்டு பகடையை உருட்டினா மொத்தமாக ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்புகள். ஓகேங்களா? ஒரு பகடை பகடையை உருட்டும் போது ஆறு வாய்ப்பு, ரெண்டு பகடை உருட்டும் போது ஆறு வாய்ப்பு, ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்பு. ஓகேங்களா? மொத்த வாய்ப்பை கீழே போட்டுக்கோங்க, அவங்க கொஷினில் கொடுக்குற வாய்ப்புகளை மேலே போட்டுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்து எட்டு. ஓகே, ஒரு பகடை ரெண்டு பகடை, ரெண்டாவது இருக்கிற பகடையில் ஹையஸ்ட் வேல்யூவாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இருக்கிறதுலே ஒரு பகடையை உருட்டும் போது ஹையஸ்ட் வேல்யூ சிக்ஸு. அப்போ கூட்டினா எட்டு வரணும். கூட்டினா எட்டு வரணும்னா இங்கே சிம் லோவஸ்ட் வேல்யூ கூட்டினா எட்டு வரணும், அது மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ ரெண்டுக்கு போட்டால் எட்டுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போது இதுதான் மொதல் சான்ஸு, இங்கே மொதல் சான்ஸு. இப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறதுல இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, செகண்ட் இருக்கிறத டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்க்ரீஸ் பண்ணால் என்ன வரும் பாருங்கள், மூணுன்னு வரும். இங்கே டிக்ரீஸ் பண்ணால் அஞ்சுன்னு வரும். அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? எட்டுன்னு கிடைக்கும். நெக்ஸ்ட்டு இதை இன்க்ரீஸ் பண்ணால் ஒன்று இன்க்ரீஸ் பண்ணால் நாலுன்னு வரும். நெக்ஸ்ட்டு இதை டிக்ரீஸ் பண்ணால் நாலுன்னு வரும். அப்போ நாலு ப்ளஸ் நாலு எட்டு. நெக்ஸ்ட்டு இதை இன்க்ரீஸ் பண்ணால் மூணுன்னு வரும். இதை இன்க்ரீஸ் பண்ணால் சாரி இதை டிக்ரீஸ் பண்ணால் சாரி இங்கே பாருங்கள், இதை இன்க்ரீஸ் பண்ணால் நமக்கு அஞ்சுன்னு வரும். இதை டிக்ரீஸ் பண்ணால் நமக்கு மூணுன்னு வரும். அப்போ அஞ்சு ப்ளஸ் மூணு எட்டு. நெக்ஸ்ட்டு இதை இன்க்ரீஸ் பண்ணால் ஆறு, இதை டிக்ரீஸ் பண்ணால் ரெண்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எடுத்ததுக்கான நேர் ஆப்போசிட் இங்கே கிடச்சிருக்கா? இங்கே ஆறு, இங்கே ரெண்டு இருக்கிற இடத்துல ஆறு இருக்குது, ஆறு இருக்கிற இடத்துல ரெண்டு இருக்குது. அப்போது இதனோட வாய்ப்புகள் முடிஞ்சது. மொத்த வாய்ப்பு இவ்வளோ தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? மொத்த வாய்ப்பு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அஞ்சு வாய்ப்பு இருக்குது.
மேலே அவங்க கேட்ட வாய்ப்பு அஞ்சு வாய்ப்பு, கீழே மொத்த வாய்ப்பு. இப்போ இதை கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஆன்சர் வந்து அஞ்சு பை முப்பத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இரண்டு பகடைகள் உருட்டும் பொழுது கிடைக்கும் முக எண்களின் கூடுதல் ஒன்பதாக இருப்பதற்கான நிகழ்தகவு. ஸோ இரண்டு பகடைகள் ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் சம்மில் சொன்ன மாதிரி தான், ஒரு பகடைகளை உருட்டும் போது மேக்ஸிமம் வாய்ப்பு ஆறு, ரெண்டு பகடைகளை உருட்டும் போது ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்புகள். அப்போ மொத்த வாய்ப்புகளை நம்ம கீழே போட்டுக்கலாம். மொத்த வாய்ப்புகளை கீழே ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு. அவங்க என்ன கேட்குறாங்களோ அதனோட வாய்ப்புகளை நம்ம மேலே போடணும். ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம ரெண்டு பகடைகளை உருட்டுறோம். ஓகேங்களா? இது மொத பகடை, இது ரெண்டாவது பகடை. அப்போ ரெண்டாவது பகடையில் ஹையஸ்ட் வேல்யூவாக வச்சுக்கோங்க. ஒரு பகடைக்கு மேக்ஸிமம் வேல்யூ வந்து ஆறு தான் ஹையஸ்ட் வேல்யூ. அப்போ இது கூட கூட்டினா என்ன வருமோ அது லோவஸ்ட்டு பாயிண்ட்டை வச்சுக்கோங்க. மூணு கூட்டினா வந்து ஒன்பதுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? நான் லாஸ்ட்டு சம் சொன்ன மாதிரி இதை ஃபஸ்ட்டு டயஸில் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, செகண்ட் டயஸில் டிக்ரீஸ் பண்ணிக்கோங்க. டிக்ரீஸ் பண்ணி எழுதுனா என்ன வரும்? இங்கே மூணு ஒன்று டிக்ரீஸ் பண்ணால் நாலு, இங்கே சாரி இன்க்ரீஸ் பண்ணால் நாலு, இங்கே டிக்ரீஸ் பண்ணால் அஞ்சு, இங்கே இன்க்ரீஸ் பண்ணால் அஞ்சு, இங்கே டிக்ரீஸ் பண்ணால் நாலு, இங்கே இன்க்ரீஸ் பண்ணால் ஆறு, இங்கே டிக்ரீஸ் பண்ணால் மூணு. அப்போது இதுக்கோட நேர் ஆப்போசிட் இங்கே கிடச்சிருக்கு. இங்கே மூணுன்னு இருக்கிற இடத்துல ஆறு இருக்குது, ஆறு இருக்கிற இடத்துல மூணு இருக்குது. அப்போ அவ்வளோதான் இதனோட ப்ராபபிலிட்டி முடிஞ்சது. அப்போ எத்தனை வாய்ப்புகள் மொத்தம்? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? நாலு வாய்ப்புகள். இப்போது அவங்க கேட்டக்கூடிய நாலு வாய்ப்புகளை மேலே போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ இது கேன்சல் பண்ணலாம். இது ரெண்டால் கேன்சல் பண்ணால் ரெண்டு, இது மூணுன்னு கிடைக்கும். இது மறுபடியும் ரெண்டால் கே கேன்சல் பண்ணும்போது ரெண்டு, இங்கே மூணுன்னு கிடைக்கும். இப்போ மூணு ஒன்பது, மேலே ஒன்று இருக்குது, கீழே மூணையும் மூணையும் பெருக்குனா ஒன்பது. அப்போ ஒன் பை நைன் அப்படிங்கிறது தான் ஆன்சர். புரிஞ்சுதா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். இரண்டு பகடைகள் ஒரே நேரத்தில் உருட்டும் போது இரண்டு முகத்திலும் ஒரே எண் தோன்றாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு. நம்ம ஒரு ரெண்டு கொஷினுக்கு முன்னாடி பார்த்தோம், இரண்டு முகங்களும் தோன்றுவதற்கான ஒரே மாதிரி எண் வருவதற்கான நிகழ்தகவு கேட்டாங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்டாக ஆன்சர் கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன எடுத்தோம், ரெண்டு டயஸ் உருட்டுறோம். நீங்கள் ரெண்டு டைஸ் உருட்டும் போது ரெண்டுத்துலேயும் சேமாக இதில் அஞ்சு கிடைச்சா இதுலேயும் அஞ்சு கிடைக்கணும். அதனோட மொத்த வாய்ப்பு நம்ம ஃபஸ்ட் கொஷினில் பார்த்தோம் இல்லையா, மொத்தமே வந்து ஆறு ஆறு தான் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஒரு பகடையை உருட்டும் போது மேக்ஸிமம் ஆறு வாய்ப்பு தான் இருக்குது. அப்போ ரெண்டாவது பகடையை உருட்டும் போது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு வாய்ப்பு. அப்போது ரெண்டுமே சேமாக கிடைக்கணும்னா இதுலேயும் ஒன்று விழணும், இதில் ரெண்டு விழுந்தால் ரெண்டு விழணும், மூணு விழுந்தால் மூணு விழணும், சேம் இந்த நம்பர் விழணும்னா அப்போ ஆறு வாய்ப்புகள் இருக்குது. அதே நம்பராக விழணுன்றதுக்கான வாய்ப்பு ஆறு. டோட்டலாக ரெண்டு பகடை உருட்டும் போது நமக்கு எத்தனை வாய்ப்பு இருக்குது? ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? மு டோட்டலாக முப்பத்தி ஆறு வாய்ப்பில் சேமாக விழுறதுக்கான வாய்ப்பு ஆறு வாய்ப்பு. அதை மைனஸ் பண்ணால் என்ன வரும்? மைனஸ் பண்ணிட்டா நமக்கு அவங்க கேட்குற கொஷின் ஆன்சர் கிடச்சிரும் இல்லையா? சேமாக இல்லாமல் இருக்கிறதுக்கான நிகழ்தகவு தான், ஒரே ஃபே ஒரே நம்பர் இல்லாமல் இருப்பதற்கான நிகழ்தகவு தான் கேட்குறாங்க. அப்போ ஒரே நம்பராக இருக்கிறதுக்கான நிகழ்தகவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டோட்டலாக முப்பத்தி ஆறு வாய்ப்பில் ஆறு வாய்ப்பு மைனஸ் பண்ணால் முப்பது வாய்ப்பு. அப்போ மேலே முப்பது வாய்ப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? கீழே வந்து முப்பத்தி ஆறு வாய்ப்பு, மேலே முப்பது வாய்ப்பு. இங்கே மேலே முப்பது வாய்ப்பு, மொத்த வாய்ப்பு முப்பத்தி ஆறு. இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். கேன்சல் பண்ணால் இங்கே மேலே அஞ்சுன்னு வரும், கீழே ஆறுன்னு வரும். அதுதான் ஆன்சர், ஃபைவ் பை சிக்ஸு. ஆறால் கேன்சல் பண்ணும்போது ஆறு அஞ்சு முப்பது, ஆறு ஆறு முப்பத்தி ஆறு. புரிஞ்சதா? ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு கொஷினில் நமக்கு என்ன கேட்டிருந்தாங்கன்னா ரெண்டு டயஸ்லையும் ஒரே நம்பர் விழுறதுக்கான வாய்ப்பு கேட்டாங்க. இதுக்கு அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக கேட்டிருக்காங்க. ஸோ ஒரு ரெண்டும் ஒரே நம்பர் விழுறதுக்கான வாய்ப்பு வந்து மொத்தம் ஆறு வாய்ப்பு. ரெண்டு டயஸையும் உருட்டுனா மொத்த வாய்ப்பு ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறு வாய்ப்பு. முப்பத்தி ஆறு வாய்ப்பில் ஆறு வாய்ப்பு மைனஸ் பண்ணால் முப்பது வாய்ப்பு. அப்போ முப்பதையும் முப்பத்தி ஆறையும் டிவைட் பண்ணி எழுதுனா கிடைக்கிறது தான் ஆன்சர். ஓகேங்களா? புரிஞ்சுதா? இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வந்து நேரடியாக கேட்குற கேள்வி மட்டும்தான் இந்த ரெண்டு சைதுலேயும் பார்த்துருக்கோம். அடுத்தடுத்த சம்மில் வந்து இன்டைரக்டாக கேட்குற சம்ஸ் வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.